12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.8இல் எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒமேகா not equal to 1 என்பது ஒன்றின் முப்படி மூலம் எனில் பின் வருவனவற்றை நிறுவுகன்னு இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் நிறுவ வேண்டிய மதிப்பு 1 minus omega plus omega square power 6 plus 1 plus omega minus omega square power 6இன் மதிப்பானது 128ன்னு காட்டணும். ஒன்றின் முப்படி மூலம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இரண்டு முக்கிய நிபந்தனைகள் என்னென்னா, ஒமேகா கியூபின் மதிப்பானது ஒன்றுக்கு சமம். அதே போல் மூன்று மூலங்கள் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, முப்படி மூலத்தில் இருக்கக்கூடிய மூன்று மூலங்களை 1 ஒமேகா ஒமேகா ஸ்கொயர்னு குறிப்பிடுவோம். அந்த மூன்று மூலங்களின் கூடுதல் 1 ப்ளஸ் ஒமேகா ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயரின் மதிப்பானது பூஜ்ஜியத்திற்கு சமம். இந்த இரண்டு நிபந்தனைகளையும் எடுத்துக்கிட்டு தான் நம்ம தேவையான மதிப்பை கணக்கிட போகிறோம். இப்போ முதல் ப்ராக்கெட்டில் 1 மைனஸ் ஒமேகா ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர்னு இருக்குது. 1 plus omega plus omega square equal to பூஜ்ஜியத்திலிருந்து 1 plus omega என்பது மைனஸ் ஒமேகா ஸ்கொயருக்கும் 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் என்பது மைனஸ் ஒமேகாவிற்கும் ஒமேகா ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் என்பது ப்ளஸ் 1 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஒன்றிற்கும் சமம். எனவே 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் இந்த ப்ராக்கெட்டில் அதுக்கு பதிலாக மைனஸ் ஒமேகான்னு பிரதியிட்டுக்கிறோம். அது இல்லாமல் என்ன மதிப்பு இருக்குதுன்னா மைனஸ் ஒமேகா ஹோல் பவர் 6 ப்ளஸ் அடுத்த ஒன்றில் 1 ப்ளஸ் ஒமேகா மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்னு இருக்குது. 1 ப்ளஸ் ஒமேகாவுக்கு பதிலாக minus omega square minus omega square power 6 equal to 128ன்னு நிறுவனம். அப்போ நம்ம இங்கே என்ன கொடுக்கலாம் அப்படின்னா minus omega minus omega power 6 இரண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் 2 ஒமேகான்னு வரும். Minus 2 omega whole power 6 plus minus 2 omega square whole power 6. Minus இரண்டையும் 6 முறை வர்க்கப்படுத்தணும், 6 முறை பெருக்கணும், ஒமேகாவையும் 6 முறை பெருக்கணும். அப்போ மைனஸ் 2 பவர் 6 ஒமேகா பவர் 6 மைனஸ் 2 power 6 omega square power 6. இரண்டு மதிப்புகள்லையும் மைனஸ் 2 பவர் 6ங்கிறது பொதுவாக இருக்குது, அதை அப்படியே காமனாக வெளியில் எடுத்துடுறோம். ஒமேகா பவர் 6 ப்ளஸ் அடுத்த ஒன்றில் ஒமேகா ஸ்கொயர் இன்ட்டு 6, 2 பெருக்கல் 6 எனும் பொழுது மதிப்பு 12. இப்போ இந்த இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா மைனஸ் 2 பவர் 6 மைனஸ் 6 முறை பெருக்கணும், இரட்டைப்படையில் பெருக்கிட்டோம் அப்படின்னா ப்ளஸ்ன்னு ஆகிடும். 2 பவர் 6இன் மதிப்பானது 64. ஒமேகா பவர் 3இன் மதிப்பு 1 எனும் மாதிரி மூன்றின் மடங்குகளாக வரக்கூடிய மதிப்புகளுக்கு நமக்கு மதிப்பு 1 தான். அதாவது omega power 3, omega power 6, omega power 9, omega power 12, மூன்றின் மடங்குகளுக்கும் நமக்கு மதிப்பு 1 தான். எனவே ஒமேகா பவர் 6 எப்படி எழுதிக்கலன்னா ஒமேகா பவர் கியூபு 2 முறை வரும், ஒமேகா பவர் கியூபு பவர் 2. இதை எப்படி எழுதுறோன்னா ஒமேகா பவர் கியூபானது 4 முறை இருக்கும். எனவே 1 பவர் 1 ஸ்கொயர் ப்ளஸ் 1 பவர் 4 எனும் பொழுது மதிப்பு ஒன்றுக்கு தான் சமம். 64 பெருக்கல் 1 ப்ளஸ் 1, 1 ப்ளஸ் 1 எனும் பொழுது 2, 64 ப்ளஸ் 64 பெருக்கல் 2 எனும் பொழுது 128. Therefore 1 minus omega plus omega square power 6 plus 1 plus omega minus omega square power 6 equal to 128 என நிறுவப்பட்டது. முதல் சப்டிவிஷனை காட்டிட்டோம். இரண்டாவது சப்டிவிஷனை நிறுவ வேண்டிய நிபந்தனையானது 1 plus omega, 1 plus omega square, 1 plus omega power 4, 1 plus omega power 8 etcetera 1 plus omega square power 11இன் மதிப்பானது 1ன்னு காட்டணும். இதை முதல்ல சுருக்கி எழுதிக்கலாம். 1 ப்ளஸ் ஒமேகாவை அப்படியே எழுதலாம். 1 பவர் 3 மற்றும் மூன்றின் மடங்குகளாக வரக்கூடியதன் மதிப்பானது ஒன்றிற்கு சமம். எனவே 1 ப்ளஸ் ஒமேகா, 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் அப்படியே எழுதிடுறோம். 1 பவர் ஒமேகா பவர் 4ஐ ஒமேகா பவர் 3 பெருக்கல் 1ன்னு எழுதிடலாம். ஒமேகா பவர் 8 என்பது நமக்கு மூன்றின் மடங்காக பிரிக்கிறப்ப ஒமேகா பவர் 6ஆனது மூன்றின் மடங்கு, ஒமேகா பவர் 6 பெருக்கல் ஒமேகா எக்ஸட்ரா. இறுதியாக 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் பவர் 11. இந்த மதிப்பை பொறுத்த வரைக்கும் 1 ப்ளஸ் ஒமேகா, 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் எல்லாமே ஒமேகா ஸ்கொயரை வச்சே நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா மதிப்பானது இந்த இடத்துல 1 ப்ளஸ் ஒமேகா கியூபுக்கு மதிப்பு 1ன்னு கொடுத்துட்டோம்னா மீதி வரக்கூடிய மதிப்பு ஒமேகா மட்டும்தான் இருக்கும். அப்போ 1 பவர் ஒமேகா. அடுத்த ஒன்றில் ஒமேகா பவர் கியூபின் மதிப்பானது இங்கே ஒமேகா ஸ்கொயர், ஒமேகா பவர் 6 பெருக்கல் 2, ஒமேகா பவர் 6க்கு மதிப்பு 1, மீதி இருக்கக்கூடியது 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் எக்ஸட்ரா 1 plus omega square power 11. இப்போ இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா மொத்தம் 11 முறை உறுப்புகள் இருக்குது. 1 ப்ளஸ் இப்போ இங்கே அடுக்கில் பார்த்துட்டோம் அப்படின்னா 1லேருந்து ஆரம்பிக்குது. 1லேருந்து 11 வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல மொத்தம் 12 உறுப்புகள் இருக்கும். இந்த 12ல் திரும்ப திரும்ப நமக்கு வரக்கூடிய மதிப்புகள் என்னென்னா 1 ப்ளஸ் ஒமேகா, அடுத்தது 1 ப்ளஸ் ஒமேகா, ஐந்தாவது உறுப்பாகவும் 1 ப்ளஸ் ஒமேகான்னு வரும். அடுத்து இரண்டாவது மதிப்பு 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர், 1 ப்ளஸ் ஒமேகா square அப்படின்னு இருக்குது. எனவே 1 ப்ளஸ் ஒமேகா என்பது நமக்கு 6 முறையும் 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் அப்படிங்கிற மதிப்பானது 6 முறையும் வரும். எனவே பிரித்து எழுதிக்கிட்டோம்னா 1 ப்ளஸ் ஒமேகா என்பது 6 முறையும் 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் என்பது 6 முறையும் இருக்கும். 1 ப்ளஸ் ஒமேகாவுக்கு பதிலாக மதிப்பு ஒமேகா ஸ்கொயர்னு பிரதியிட்டுக்கலாம், மைனஸ் ஒமேகா ஸ்கொயர். 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் ஒமேகான்னு பிரதியிடுறோம், பவர் 6.
இதை பெருக்கலாம். மைனஸ் 6 முறை பெருக்கிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். 2 பெருக்கல் 6 மதிப்பு 12, ஒமேகா பவர் 12. மைனஸ் 6 முறை பெருக்கிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும், ஒமேகா பவர் 6. ஒமேகா பவர் 12 என்பது மூன்றின் மடங்காக இருக்குது. அதாவது எப்படி எழுதிக்கலாம்னா ஒமேகா கியூபு ஹோல் பவர் 4. இதை ஒமேகா கியூபு ஹோல் பவர் 2ன்னு எழுதிடலாம். இரண்டின் மதிப்புகளுமே ஒன்று தான். 1 பவர் 4, 1 பவர் 2. இப்போ 1 பெருக்கல் 1 எனும் பொழுது மதிப்பானது ஒன்றிற்கு சமம். எதை ஒன்றின்னு காட்டணும்? தேர்ஃபோர் 1 plus omega, 1 plus omega square, 1 plus omega power 4, 1 plus omega power 8 etcetera, 1 plus omega square power 11 equal to 1 என நிறுவப்பட்டது. Thank you.